விக்கிரமாதித்தன் கதைகள் இருபத்தி ஏழு. மேகலையின் துரோகம். முன்கதை சுருக்கம். தன் முயற்சியில் சற்றும் தளராமல் விக்கிரமாதித்தன் வேதாளத்தை பிடித்து தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். வேதாளம் வழக்கம் போல பேசத் தொடங்கியது. விக்ரமாதித்தா, உனக்கு களைப்பு தெரியாமல் இருக்க ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு கதையை சொல்ல ஆரம்பித்தது.
விந்திய நாட்டில் ரத்னாகரன் என்ற ஒரு செருப்பு வியாபாரி இருந்தான். அவன் தினமும் காலையில் தன் வியாபாரத்திற்கு செல்வான், மாலையில் தான் வீடு திரும்புவான். அவனுக்கு மேகலை என்று ஒரு மனைவி இருந்தாள். ஆனால் அவள் மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவள். தனியாக வீட்டில் இருக்கும்போது பயப்படுவாள். அதனால் ரத்னாகரன் வெளியே சென்றதும் கதவை உள்ளே இருந்து தாளிட்டுக் கொள்வாள். ஒரு நாள் ரத்னாகரன் மதிய நேரத்தில் வீட்டுக்கு வந்தான். அந்த நாள் கதவு திறந்திருந்தது. அவன் உள்ளே சென்றான். மேகலை வீட்டின் சமையல் அறையில் இருந்தாள். வீட்டுக்குள் ஒரு புதிய ஆண் செருப்பு இருந்தது. அது ரத்னாகரனின் செருப்பு அல்ல. இது அவனுக்கு சந்தேகத்தை உண்டாக்கியது. படுக்கையறையில் ஒரு ஆண் இருந்தான். சமையல் அறையில் இருந்த மேகலை படுக்கை அறைக்கு வந்தாள். அங்கே தன் கணவனும் வேறு ஒரு ஆணும் இருப்பதை பார்த்தாள். யாருங்க இது என்று அப்பாவியாக கேட்டாள். ஆனால் அவனோ மேகலை தான் தன்னை வரச் சொன்னதாகவும் தற்போது கணவன் முன் அவள் நடிப்பதாகவும் சொன்னான். ரத்னாகரன் குழம்பினான். மேகலையோ, சத்தியமா அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் சமையலறையில் இருந்தபோது நம் படுக்கறைக்குள் நுழைந்திருக்கிறான் அவன் என்று அழுதாள். ரத்னாகரனுக்கு குழப்பம் அதிகமானது. வேறு வழியின்றி உள்ளூர் நீதிமன்றத்தில் புகார் அளித்தான். வாத பிரதிவாதங்களை நிதானமாக கேட்ட நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். மேகலை பொய் சொல்கிறாள். ரத்னாகரன் விரும்பினால் விவாகரத்து வழங்கப்படும்.
கதையை சொல்லிவிட்டு வேதாளம் கேட்டது, மன்னா, நீதிபதி வழங்கிய தீர்ப்பு சரியா? ஒருவேளை மேகலை சொன்னது உண்மையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. யோசித்து சொல் மன்னா. ஆனால் இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்.
இதில் யோசிப்பதற்கு எதுவுமே இல்லை வேதாளமே. நீதிபதி அளித்த தீர்ப்பு சரியானதே. ஏனெனில் வீட்டில் மேகலை தனியாக இருக்கும்போது கதவு எப்போதும் உள்பக்கம் தாளிடப்பட்டிருக்கும். தாளிடப்பட்ட கதவில் யாரும் தானாக நுழைய முடியாது என்றான் விக்ரமாதித்தன். மன்னா, உனக்கு மூளையே இல்லை. அதற்கு பதிலாக அந்த இடத்தில் கணக்கு போடும் இயந்திரம்தான் இருக்கிறது. ஆனால் நீ உன் மௌனத்தை கலைத்து பேசிவிட்டதால் நான் மறுபடியும் உன்னிடமிருந்து தப்பிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பிணமரத்தின் உச்சிக்கு பறந்தது வேதாளம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.